السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. وقال أيضا: قالوا لن نبرح عليه عاكفين حتى يرجع إلينا موسى. صدق الله العليم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய மூன்று பகுதியிலே இரண்டாவது பகுதியுடைய இறுதியிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ரஹ்மத்துடைய பத்து நம்மை விட்டு சென்று விட்டது. மகஃபிரத்துடைய பத்து இன்றோடு நம்மை விட்டு செல்ல இருக்கின்றது. நாளை முதல் நரக விடுதலையுடைய ஒரு பத்து ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த நரக விடுதலை என்று சொல்லக்கூடிய அந்த பத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த ரமலானுடைய கடைசி பத்து வந்துவிட்டால் அவர்கள் அந்த அமல்கள் செய்கின்ற பொழுது ஒரு சுறுசுறுப்போடு அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடைகளை, கீழாடைகளை, மேலாடைகளை இறுக்கி கட்டிக்கொண்டு அவர்கள் அமல் செய்வார்கள். தன்னுடைய மனைவிமார்கள், பிள்ளைகள் எல்லோரையும் எழுப்பிவிட்டு இந்த 10 நாட்களில் அமல் செய்யும்படி நபி அவர்கள் சொல்லுவார்கள். ஏன் இந்த 10 நாட்களில் ஒரு நாளில்தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கின்றது. அந்த ஒரு இரவிலே நாம் அமல் செய்து விட்டோம் என்று சொன்னால் 1000 மாதங்களை விட 1000 மாதங்களில் நாம் அமல் செய்தால் என்ன கூலி கிடைக்குமோ அதை விட அதிகமான கூலி அல்லாஹு தாலா அந்த ஒரு இரவில் வணங்குவதன் மூலமாக அல்லாஹு கொடுக்கிறான் என்பதற்காகத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த கடைசி பத்திலே அதிக முக்கியத்துவத்தோடு அமல்கள் செய்வார்கள். அதிலும் குறிப்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். இஅ்திகாஃப் என்று சொன்னால் ஏதேனும் ஒரு காரியத்தில் முனைப்போடு அதை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கின்றமே, அதற்குத்தான் இஅ்திகாஃப் என்பது சொல்லப்படும்.
ஒரு காரியத்தை அடைவதற்காக வேண்டி எவ்வளவு வலுக்கட்டாயமாக இருப்போமோ அதற்குத்தான் இஅ்திகாஃப் என்பதாக சொல்லப்படும். அதே போன்றுதான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இறுதி பத்திலே இஅ்திகாஃப் இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்திலே அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருப்பது மட்டுமல்லாது அவர்கள் கடைசி ஆண்டிலே 2 பத்துகள் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள், 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி ஏராளமான ஹதீஸ்களிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் கடைசி பத்தில் இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். அதே சமயத்தில் மாதம் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கின்றார்கள். இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு அமலை செய்திருக்கின்றார்கள், விட்டிருக்கிறார் என்று சொன்னால் அது சுன்னத்தாக நஃபிலாக கணக்கிடப்படும். ஆனால் ஒரு அமலை நபி அவர்கள் விடாமல் செய்து வருகிறார் என்று சொன்னால் அது சுன்னத்தை முஅக்கதா, வலியுறுத்தி செய்யக்கூடிய அமல். அந்த அமலை நிச்சயமாக செய்ய வேண்டும், அது அலட்சியப்படுத்தக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்வார்கள். அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவுக்கு சென்ற காலங்களிலிருந்து அவர்களுடைய வஃபாத்து வரை ஒரு வருடம் கூட அவர்கள் விடாமல் இந்த இஅ்திகாஃபை தொடர்ந்து வைத்து வந்திருக்கின்றார்கள். ஒரு சமயத்திலே அவர்களுக்கு தடங்கல் ஏற்பட்டு 10 நாள் இஅ்திகாஃபில் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அதை அடுத்த ஆண்டிலே அவர்கள் கலா செய்தார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இஅ்திகாஃபிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று நாம் இந்த இஅ்திகாஃப் இருப்பதிலே அலட்சியமாக இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வளவு முக்கியத்துவத்தோடு சொன்ன அந்த அமலை நாம் அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இஅ்திகாஃபிற்கு நன்மைகளை சிறப்புகளை சொல்லுகின்ற போது சொல்லுவார்கள், யார் ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்கின்றாரோ அவருக்கும் நரகத்துக்கும் மத்தியிலே வானம் பூமிக்கு மத்தியில் எவ்வளவு அகலம் இருக்கின்றதோ அது போன்று 3 அகலத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான்.
வானம் பூமிக்கு மத்தியில் எவ்வளவு அகலம் இருக்கின்றதோ, எவ்வளவு நீளம் இருக்கின்றதோ, அதுபோன்று மூன்று நீளத்தை அல்லாஹு தாலா இந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த மனிதருக்கும் நரகத்துக்கும் மத்தியில் அல்லாஹு தாலா நீளமாக்கு என்பதாக சொல்லி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸில் நபி அவர்கள் சொல்லுவார்கள், யார் இந்த ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஹஜ்ஜு உம்ரா, இரண்டு ஹஜ்ஜு இரண்டு உம்ராவுடைய நன்மை அல்லாஹு தாலா தருவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது கஞ்சில் உம்மா என்று சொல்லக்கூடிய கிதாபில் எழுதப்படுகின்றது. அதே போன்று யார் இந்த ரமலானுடைய மாதத்தில் இஅ்திகாஃப் இருக்கின்றாரோ, கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருக்கின்றாரோ, அவர் இஅ்திகாஃப் இருப்பதின் மூலமாக அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை எல்லாம் அழிக்கின்றான். அவர்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்து அல்லாஹ் நன்மைகளாக மாற்றுகின்றான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி இஅ்திகாஃபிற்கு பல சிறப்புகளை நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த இஅ்திகாஃப் இருக்கின்றதே, இது மூன்று வகைப்படும். ஒன்று வாஜிப், இன்னொன்று சுன்னத், இன்னொன்று நஃபில். வாஜிப் என்று சொன்னால் நாம் ஒரு காரியம் நிறைவேறுவதற்காக வேண்டி நாம் நோயாளியாக இருக்கின்றோம், அந்த நோய் நிறைவேற வேண்டும், நோய் ஷிஃபாவாக வேண்டும், அப்படி ஆகிவிட்டால் நான் இத்தனை நாள் இஅ்திகாஃப் இருக்கின்றேன், இத்தனை நாள் பள்ளியிலே தங்குகின்றேன் என்பதாக நேர்ச்சை செய்கின்றமே, அது நேர்ச்சை செய்துவிட்டால் அதை நிறைவேற்றுவது வாஜிபாக இருக்கின்றது. ஒரு நோய் நிவாரணம் பெறுவதற்காக வேண்டி நாம் நேர்ச்சை செய்தால் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது இஅ்திகாஃபின் மூலமாக நிறைவேற்றுவது அது வாஜிபாக இருக்கின்றது. அப்படி அந்த வாஜிபான இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது நாம் கண்டிப்பாக நோன்பு நோற்க வேண்டும். அது மற்ற காலங்களில் வைத்தால், ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் இஅ்திகாஃப் இருப்பதாக இருந்தால் அந்த இஅ்திகாஃபை வாஜிபான இந்த இஅ்திகாஃபில் நாம் நோன்பு நோற்க வேண்டும். ரமலானுடைய மாதமாக இருந்தால் இந்த ரமலானுடைய நோன்பே நமக்கு போதுமானது. அதே போன்று இரண்டாவதாக சுன்னத்தே முஅக்கதா. சுன்னத்தே முஅக்கதா என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வலியுறுத்தி சொன்ன விஷயம், நபி அவர்கள் விடாமல் செய்த விஷயம், நபி அவர்கள் தொடர்ந்து அதை செய்து வந்தார்களே, அதுதான் இந்த ரமலான் மாதத்துடைய இறுதி பத்திலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய இந்த அமலாக இருக்கின்றது. இந்த இறுதி பத்திலே யார் இஅ்திகாஃப் இருக்கின்றார்களோ அந்த இறுதி பத்திலே இஅ்திகாஃப் முழுமையாக இருந்தால் அல்லாஹு தாலா அதற்கான கூலிகளை தருவான். அது மட்டுமல்லாமல் லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹு தாலா அடையக்கூடிய பாக்கியத்தை அவருக்கு கொடுப்பான். அன்றைய இரவிலே அவர் பள்ளிவாசல் தங்கி அவர் தூங்கினாலும் சரி, அவர் இபாதத்து செய்தாலும் சரி, என்ன அமல் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவர் பள்ளியில் தங்கிவிட்டால் லைலத்துல் கத்ருடைய இரவு வந்துவிட்டால் அந்த இரவில் விழித்திருந்து அமல் செய்தால் என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலி அல்லாஹு தாலா இஅ்திகாஃபில் இருக்கக்கூடிய அந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா தருகின்றான்.
அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொடர்ச்சியாக வைத்த இந்த சுன்னத்தே முஅக்கதா என்று சொல்லக்கூடிய இரண்டாவது சுன்னத் இந்த இஅ்திகாஃப். மூன்றாவது ஒரு அமல் இருக்கின்றது, அது நஃபிலான இஅ்திகாஃப். இந்த நஃபிலான இஅ்திகாஃபுகளுக்கு நேரமோ காலமோ கிடையாது. எப்பொழுதெல்லாம் பள்ளிவாசலுக்கு வருகின்றோமோ, பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது பள்ளிவாசலுடைய உள்பள்ளியிலே காலை வைக்கின்ற பொழுது வலது காலை உள்ளே வைத்து அல்லாஹு மஃப்தஹ்லி அபுஆப ரஹ்மத்திக் என்ற துவாவை ஓதிவிட்டு நவ்வைத்துல் இஅ்திகாஃப மா தும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜித் இல்லாஹி தஆலா, யா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதா இருக்கும் காலமெல்லாம் நான் இஅ்திகாஃபோடு இருக்கின்றேன் என்று நியத்து செய்தோம் என்று சொன்னால் நாம் எவ்வளவு நேரம் பள்ளிவாசல் இருக்கின்றோமோ அது இஅ்திகாஃப் நன்மையை நமக்கு தரும். அது ஒரு நிமிடமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல் நாம் தொழுது விட்டு வெளியே சென்று விட்டோம், நம்முடைய பைக்குடைய சாவி சைக்கிளுடைய சாவியை வெளியே பள்ளி உள்ளே விட்டு வந்து விட்டோம், அதை எடுப்பதற்காக மீண்டும் பள்ளிக்கு வருகின்ற பொழுது இந்த துவாவை ஓதிவிட்டு நியத்தை வைத்துக் கொண்டு பள்ளிக்கு வந்து சாவி எடுத்துவிட்டு சென்றோம் என்று சொன்னால் அந்த சிறிது நேரம் பள்ளிவாசல் இருக்கின்றமே இந்த நீயத்தோடு, அதற்கும் அல்லாஹ் இஅ்திகாஃபுடைய கூலியை தருவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உலமாக்களும் சொல்லுகின்றார்கள். அதே போன்று இந்த சுன்னத்தான இஅ்திகாஃப் இருக்கின்றது. இந்த ரமலான் மாதத்திலே கடைசி 10 நாட்கள் இஅ்திகாஃப் இருப்பதற்கின்றது, அது சுன்னத்தாக இருக்கின்றது. இந்த சுன்னத்தான இஅ்திகாஃபிலே நாம் அந்த 10 நாளும் தொடர்ச்சியாக இருந்தால்தான் அது சுன்னத்தை முஅக்கதா, அது நபி அவர்கள் செய்த அந்த அமலாக இருக்கும். அதிலே நான் 2 நாட்கள் இருப்பேன், 3 நாட்கள் இருப்பேன், என்னால் முடிந்த நாட்கள் மட்டும் நான் இருப்பேன் என்று சொன்னோம் என்று சொன்னால் அது சுன்னத்தல்ல, அது நஃபிலான இஅ்திகாஃப். அது நஃபிலான இஅ்திகாஃப், அது சுன்னத்தான இஅ்திகாஃப் அல்ல. யாரு கடைசி 10 நாளும் தொடர்ச்சியாக இருக்கின்றாரோ அவருக்கு தான் அல்லாஹு தாலா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் அந்த இரவிலே வணங்கிய சிறப்பை அல்லாஹு தாலா தருவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்லுவார்கள். அதே போன்று இந்த 10 நாள் நாம் இஅ்திகாஃப் இருக்கின்றோம். இருக்கக்கூடிய சமயத்திலே ஏதாவது ஒரு காரணத்தின் அடிப்படையிலே நாம் இஅ்திகாஃபை முடித்துவிட்டு வெளியே சென்று விட்டோம் என்று சொன்னால் அந்த இஅ்திகாஃப் எப்பொழுது முடித்தோமோ அந்த முடித்த அந்த இஅ்திகாஃபை கலா செய்வது வாஜிபாக இருக்கின்றது. அந்த இஅ்திகாஃபை முடித்துவிட்டு சென்று விட்டோம் என்று சொன்னால் அந்த ஒரு நாளுடைய இஅ்திகாஃபை நாம் கலா செய்வது வாஜிபாக இருக்கின்றது. அதே போன்று இந்த இஅ்திகாஃபுடைய காலத்திலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய ஒருவர் பள்ளிவாசல் இருக்கின்ற போது எல்லா அமல்களையும் செய்யலாம். அவர் சாப்பிடலாம், தூங்கலாம், நல்ல விஷயங்கள் பேசலாம், திருமணம் செய்திகள் பேசலாம், திருமணம் செய்து வைக்கலாம். இது போன்ற எல்லா நல்ல காரியங்களையும் அவர் பள்ளிவாசல் உள்ளே செய்யலாம். ஆனால் இதற்கு மாற்றமாக நல்ல காரியமாக இருந்தாலும் அதை உள்பள்ளியை விட்டு வெளியே சென்று பேசக்கூடாது.
நல்ல காரியமாக இருந்தாலும் அதை உள்பள்ளியை விட்டு வெளியே சென்று பேசினோம் என்று சொன்னால் அது இஅ்திகாஃபை முறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால்தான் உலமாக்கள் சொல்லுவார்கள், பள்ளிவாசலுக்கு ஜனாசா வந்திருக்கின்றது, ஜனாசா தொழுகை யார் தொழுகின்றாரோ அவருக்கு 2 கீராத்துடைய நன்மை இருக்கின்றது. ஜனாசா தொழுதால் ஒரு கீராத், கபூர் வரை சென்றால் 2 கீராத் என்பதாக சொல்லப்படுகின்றது. அவ்வளவு நன்மை கிடைக்கக்கூடிய அந்த நன்மையை அடைவதற்கு அவர் பள்ளியில் தான் இருக்கின்றார், உள்பள்ளியில் இருக்கின்றார், வெளிப்பள்ளியில் ஜனாசா வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அமலை செய்வதற்கு இவர் வெளியே சென்று விட்டால் இவருக்கு அந்த இஅ்திகாஃபின் நன்மை போய்விடும். ஆனால் இவர் அதில் கலந்து கொள்ளாமல் உள்ளே இருந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் அந்த ஜனாசாவில் கலந்து கொண்ட அந்த நன்மையை அல்லாஹ் இவருக்கு கொடுக்கின்றான். அதனால் தான் உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், நாம் நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி அதை உள்பள்ளியில் மட்டும்தான் பேச வேண்டும், வெளிப்பள்ளிக்கு சென்று பேசக்கூடாது. அதே போன்று உள்பள்ளியிலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நாம் நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேச வேண்டும், ஆகுமான விஷயங்களை மட்டும்தான் பேச வேண்டும். நாம் நல்ல கதைகளையோ அரசுடைய கதைகளையோ ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் பேசிக் கொண்டிருந்தோம் சொன்னால் அது நம்முடைய இஅ்திகாஃபுடைய பலனை இல்லாமல் ஆக்கிவிடும். அதனால் குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, நல்ல அமல்கள் செய்வது மட்டும்தான் இஅ்திகாஃபுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதே போன்று ஒருவருக்கு இஅ்திகாஃபில் இருக்கின்ற பொழுது குளிப்பு கடமையாகிவிட்டால் அவர் உடனே பள்ளியை விட்டு வெளியே சென்று விட வேண்டும். உடனே பள்ளியை விட்டு வெளியே சென்று அவர் குளித்து விட்டு சீக்கிரமாக அவர் பள்ளிக்கு வர வேண்டும். சுய தேவைகளுக்காக வேண்டி பள்ளியை விட்டு வெளியே சென்றால் அந்த தேவைகளை சீக்கிரமாக முடித்துக் கொண்டு அவர் பள்ளிக்குள்ளே வந்துவிட வேண்டும். அவர் சாப்பாடு எடுத்துவதற்கு ஆள் இல்லை என்று சொன்னால் இவர் வீட்டுக்கு சென்று சாப்பாடு எடுத்துவதாக இருந்தாலும் சரி, அவர் வீட்டுக்கு சென்று அந்த சாப்பாடு எடுத்துக்கொண்டு சீக்கிரமாக அவர் வந்துவிட வேண்டும். வெளியிலே செல்லுகின்ற பொழுது யாராவது பேசினால் அவரிடம் பேச்சு கொடுக்காமல் சலாம் மட்டும் சொன்னால் போதுமானது. அதே போன்று உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், இந்த இஅ்திகாஃப் இருக்கின்றதே அது எல்லா பள்ளிகளிலும் அமல் செய்ய வேண்டும், எல்லா பள்ளிகளிலும் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். எந்த பள்ளியிலாவது இஅ்திகாஃப் இல்லை என்று சொன்னால், ஒரு நபர் கூட இஅ்திகாஃப் இல்லை என்று சொன்னால் அவர்கள் அனைவருமே, அந்த மஹல்லாவாசி அனைவருமே குற்றவாளியாக ஆகிவிடுவார்கள். இந்த ஜிம்மா பள்ளியிலும் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும், வக்து பள்ளியிலும் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். இதுதான் உலமாக்கள் சொல்லுகின்றார்கள். எங்கெல்லாம் 5 நேர தொழுகைகள் நடக்கின்றதோ, இமாம் ஜமாத்தோடு தொழுகை நடக்கின்றதோ, அத்தனை பள்ளிகளிலும் யாராவது ஒரு நபராவது இஅ்திகாஃப் இருப்பது வாஜிபாக இருக்கின்றது, சுன்னத்தே முஅக்கதாவாக இருக்கின்றது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இஅ்திகாஃபை நாம் எல்லோரும் அதிகமாக வைப்பதற்கு ஆசைப்பட வேண்டும். இந்த இஅ்திகாஃபின் மூலமாக அல்லாஹ் பல நன்மைகளை கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, இந்த இஅ்திகாஃப் இருக்கின்றது பெண்களும் வைப்பது அது லேசாக இருக்கின்றது. ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப லேசாக இருக்கின்றது.
அவர்கள் வீட்டில் இருந்து கொண்டு அவர்கள் எப்பொழுதுமே தொழுகுவதற்காக ஒரு இடம் ஒதுக்கியிருக்கின்றார்களோ அந்த இடத்திலே அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அவர் இருந்து கொண்டு அவருடைய மனைவி அவருடைய கணவருக்காகவோ பிள்ளைகளுக்காகவோ சமைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சமைக்கக்கூடிய அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே வந்து அதை சமைத்து கொடுக்கலாம், அரிந்து கொடுக்கலாம், அந்த வேலைகளை சொல்லிக் கொடுக்கலாம். இப்படியெல்லாம் செய்து அவர் இஅ்திகாஃபை தொடரலாம். ஒரு வேளை அந்த பெண்கள் இஅ்திகாஃப் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஹைர் வந்துவிட்டால், மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அவர்களுக்கு இஅ்திகாஃப் முறிந்துவிடும். இப்படி அவர்களுக்கு இஅ்திகாஃப் முறிந்துவிட்டால் அவர்கள் மீண்டும் அந்த இஅ்திகாஃபை வைக்க வேண்டுமா என்று சொன்னால் அவர்கள் மீண்டும் அந்த நாள் முடிந்த பின்னால் அந்த இஅ்திகாஃபை வைக்கின்ற பொழுது ஒரே ஒரு நாள் மட்டும் இஅ்திகாஃப் வைத்தால் போதும். அதுவும் எப்படி என்று சொன்னால், அவர்கள் அந்த மாதவிடாய் வரக்கூடிய அந்த சமயம் அது பகல் நேரத்திலே அந்த மாதவிடாய் வந்திருந்தால் அவர்கள் பகல் நேரத்தில் வந்ததின் காரணமாக அவர்கள் சஹருக்கும் இஃப்தாருக்கும் மத்தியிலே அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தால் போதுமானது. ஒருவர் நோன்பு திறந்ததற்கு பிறகு இரவு நேரத்திலே அவருக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் பெண்களுக்கு அவர்கள் முழு நாளும் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். அதாவது இந்த மகரிபிலிருந்து அடுத்த நாள் மகரிப் வரை முழுமையாக ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். பகலில் அவருக்கு மாதவிடாய் வந்துவிட்டால் அதற்காக வேண்டி அவர் கலா செய்கின்ற பொழுது ஒரு பகல் மட்டும் நோன்பு வைத்ததிலிருந்து நோன்பு திறக்கின்ற வரை இஅ்திகாஃப் இருந்தால் போதுமானது. அதே அவர் இரவு நேரத்திலே அந்த இஅ்திகாஃப் முறிந்துவிட்டால், மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அவர் மகரிபிலிருந்து அடுத்த நாள் மகரிப் வரை நோன்பு வைத்துக் கொண்டு அவர் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். இது பெண்களுடைய சட்டமாக இருக்கின்றது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த இஅ்திகாஃபிற்கு அல்லாஹு தாலா அதிகமான கூலிகளை கொடுக்கின்றான். நாம் இந்த இஅ்திகாஃப் இருந்து கொண்டு நாம் துவா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்முடைய துவாவை கபூல் செய்யக்கூடியதாக இருக்கின்றான். இன்னைக்கு பலஸ்தீன்ல மீண்டும் அந்த அடி ஏற்பட்டு 300 சொச்ச மக்கள் இறந்திருக்கின்றார்கள். குண்டு போடப்பட்டு 300க்கும் மேற்பட்ட மக்கள், அப்பாவி மக்கள், நோன்பு நோட்டுக் கொண்டிருந்த மக்கள், அவர்களுக்கு மீண்டும் குண்டு போடப்பட்டு அவர்கள் சிறு குழந்தைகள், பச்சிள குழந்தைகள் எல்லாம் சுட்டு பொசுக்கியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, அங்கு மட்டுமல்ல இந்தியாவிலும் எத்தனை இடங்களிலே பள்ளிவாசல்கள் எரிக்கப்படுகின்றது, முஸ்லிம்களுக்கும் மற்றவர்களுக்கும் கலவரம் ஏற்படுகின்றது, அதனால் குர்ஆன் எரிக்கப்படுகின்றது, எத்தனையோ கலவரங்கள் ஏற்படுகின்றது. இந்த இஅ்திகாஃபில் இருந்து கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி நாம் துவா செய்தோம் என்று சொன்னால் எவ்வளவு அதிகமாக நாம் துவா செய்கின்றோமோ நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவின் மூலமாக அந்த ஆபத்தை விட்டு எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பான். ஒரு முஃமினுடைய ஆயுதம் என்று சொன்னால் அத்துஆ முஹுல் இபாதா, முஃமின்களுக்கு ஆயுதமே துவா என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள்.
எந்த ஒரு ஆயுதம் நமக்கு தேவையில்லை. நம்முடைய ஆயுதம் துவா தான். எந்த நேரம் நாம் துவாவிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்க வேண்டும். எந்த நேரமும் நாம் துவா செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தியாக்குவது மட்டுமல்லாமல் எல்லோருடைய தேவைகளையும் அல்லாஹு தஆலா பூர்த்தியாக்குவான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த இஅ்திகாஃபை அதிகமான நபர்கள் வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.